வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமே ஆளென்னைக் கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தந் தொலியே போற்றி. ஆற்றாகி யங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால்வேத மானாய் போற்றி. காற்றாகி எங்கெங்கும் கலைந்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பிச்சாடல் பேயோடு கந்தாய் போற்றி. பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. வைசாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி. போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நாக மசைத்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மருவார் புறமூன்று மெய்தாய் போற்றி. மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. தேசம் பரவப் படுவாய் போற்றி. கருவாகி யோடு முகிலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்தென்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்குந் தேவனாய் நின்றாய் போற்றி. கானத்தீ யாடுள் லுகந்தாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. பெயராதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவி யான நிழலே போற்றி. நேர்வாறு ஒருவரை மில்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி. தேவர் அறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி. போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்த்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவ மறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்தும் என்சொல் ஆனாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி போற்றி.
விண்ணும் நிலனுந் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. இமையா துயிரா திருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமைப்பாக மாகத் தனைத்தாய் போற்றி. ஊழியே யான ஒருவா போற்றி. அமையா அருநஞ்ச மார்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழுந்தேவே போற்றி. சென்றேறி எங்கும் பரந்தாய் போற்றி. ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி. அல்லல் நலிய அளந்தேன் போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. நெடிய விசும்போடு கண்ணே போற்றி. நீல அகல முடையாய் போற்றி. அடியும் முடியும் இகலி போற்றி. அங்கொன் றறியாமை நின்றாய் போற்றி. கொடிய வன்கூற்ற முதைத்தாய் போற்றி. கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமொடு மின்னே போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. ஓதா வேதவேத முணர்ந்தாய் போற்றி. என்னா இலங்கைக்கோன் றன்னாய் போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பண்ணாறு இசையின் சொற்கேட்டாய் போற்றி. பண்டேஎன் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணா உலகுக்கு நின்றாய் போற்றி. கயிலை மலையானே போற்றி போற்றி.